அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பிறந்த நாளை முன்னிட்டு எனக்கு வாழ்த்துக்கள் கூறிய அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கள் என்றால் உங்களுடைய பிறந்த நாளுக்கு, இந்த பிறந்த நாளுக்கு உங்களை சுற்றி ஒரு சில பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை பற்றி உங்களுடைய கண்ணோட்டம் என்னவாக இருக்கின்றது?
பிரச்சனைகள் என்று நீங்கள் எதை கூறுகின்றீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. இருப்பினும் நான் இவற்றையெல்லாம் பிரச்சனைகளாகவே பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை. இவற்றையெல்லாம் தாண்டி வெளியில் வந்தால்தான் என் வாழ்க்கை இருக்கின்றது என்பதில் நான் மிகவும் உறுதியாக இருக்கின்றேன். என் கால்வலி காரணமாக என்னால் வெளியில் வர முடியவில்லை, என் ரசிகர்களை பார்க்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. இருப்பினும் விரைவில் எழுந்து நடப்பேன், என் கால் நான் நிற்பேன் என்பது நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன்.
அடுத்ததாக இறுதியாக ஒரு கேள்வி. இந்த வருட பிறந்த நாளைத்தான் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சோகமான பிறந்த நாள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா அல்லது எவ்வாறு எண்ணுகின்றீர்கள்?
சோகமான பிறந்த நாள் என்று நான் கூற வேண்டுமென்றால் 16 வயதில் நான் இருக்கும் பொழுது என் தந்தையார் என்னை அழைத்து ஒரு குறிக்கோளும் இல்லாமல் என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று என்னை திட்டினார். அந்த பிறந்த நாள் தான் நான் மிகவும் சோகமான பிறந்த நாள் என்று எண்ணுகின்றேன். அன்று கதவை பூட்டி கொண்டு கண்ணீர் விட்டு அழுதேன். அன்று அழுதேன். இன்று எனக்கு ஒரு பிரச்சனை என்றால் எனக்காக அழுவதற்கென்று இத்தனை பேர்களை சம்பாதித்து வைத்திருக்கின்றேன். அதனால் அன்றைய பிறந்த நாள் தான் சோகமான பிறந்த நாள். இப்பொழுது வருகின்ற எல்லா பிறந்த நாள்களும் எனக்கு மிகவும் சந்தோஷமான பிறந்த நாட்கள் தான். நன்றி, வணக்கம்.
போகிறதுக்கு முதல் ஒரு நிமிடம் அந்த சப்ஸ்கிரைப் விஷயத்தையும் உங்களோட வாய்ஸ்லேயே ஒருக்கா சொல்லி வர்றீங்களா ப்ளீஸ்?
வெல், வித்தியாசமான மிமிக்ரியுடன் கலந்த வித்தியாசமான நல்ல நல்ல வீடியோக்களை பார்க்க வேண்டுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.